தமிழ்நாடு மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்படுவதை தடுக்காத ஒன்றிய அரசை கண்டித்து ராமேஸ்வரத்தில் திமுக சார்பில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளது. இதுகுறித்து விரிவான தகவல்களை செய்தியாளர் கார்த்திக்கிடம் கேட்கலாம். கார்த்திக், இன்று நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தில் எத்தனை மீனவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறாங்க, விவரங்கள் என்ன?
தமிழக கடலோர பகுதியிலிருந்து மீன்பிடிக்க செல்லும் தமிழக மீனவர்களை தொடர்ச்சியாக இலங்கை கடற்படையிலிருந்து தாக்குதல் நடத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க படகுகளை சேதப்படுத்தி வராங்க. அது மட்டும் இல்லாமல் மீன்பிடிக்க செல்லும் தமிழக மீனவர்களை சிறைப்பிடித்து இலங்கை சிறையில் அடைக்கிறாங்க. மீனவர்களின் படகை வந்து இலங்கை வந்து அரசுடைமையாக்கப்படுது. இதை கண்டிச்சு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து திமுக சார்பில் ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட இருக்காங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி தலைமையில் நடக்குது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட திமுக தொண்டர்கள் அதே போல மீனவ அமைப்புகள் கலந்திருக்காங்க. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, கன்னியாகுமரியை சேர்ந்த ஏராளமான மீனவர்கள் கலந்திருக்காங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தில் என்ன கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக தமிழக மீனவர்களை தாக்குதல் நடத்தக்கூடிய தாக்குதல் நடத்தி வராங்க. இதை கண்டிக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசு இதுவரை இலங்கை அரசை கண்டிக்கவில்லை. இலங்கை அரசுக்கு ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கவில்லை. இதன் காரணமாக மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு தற்பொழுது மீன்பிடி துறையிலே நலிவடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தமிழக மீனவர்கள் எழுபத்தி ஆறு பேர் இலங்கை சிறையில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழக மீனவருக்கு சொந்தமான நூத்தி ஐம்பத்தி நாலு படகு இதுவரை இலங்கை வசம் இருக்கு. அவங்களை விடுதலை செய்யவும் படகை விடுதலை செய்யும் ஒன்றிய அரசு இதுவரை எந்தவித நடவடிக்கை எடுக்கவில்லை. இதன் காரணமாக தமிழக கடலோர பகுதியைச் சேர்ந்த அனைத்து மாவட்ட மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு தற்பொழுது மீன்பிடி துறையிலே ஒரு நலிவடையக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இதை கண்டித்து இந்த தற்பொழுது ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது.
நன்றி கார்த்திக் தற்போதைய விவரங்களுக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.